இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதியை சரிக்கட்டுகிற தேவனே பிரகாசியும். சங்கீதம் 94 முதலாவது வசனம். நீதியை சரிக்கட்டுகிற தேவனாகிய கர்த்தாவே, நீதியை சரிக்கட்டுகிற தேவனே பிரகாசியும். அநேக நேரங்களில் நம்மை ஒடுக்கும்படியாக, நம்மை துன்பப்படுத்தும்படியாக பலர் எழும்பியிருக்கலாம். பழி வாங்குவதும் பதில் அளிப்பதும் கர்த்தரே பார்த்து கொள்வார். இன்று இயேசு ராஜாவாக, நீதி உள்ள நியாயாதிபதியாக மனம் பதறுகிறவர்களை பார்த்து பயப்படாதிருங்கள், திடம் கொள்ளுங்கள், இதோ நீதியை சரி கட்டவும் பதிலளிக்கவும் நான் வந்தேன் என்கிறார். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்கிறார். நம்மோடு உடன்படிக்கை பண்ணி தம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றுகின்றார். அவர் எல்லா காலங்களிலும் நீதி உள்ளவராக இருக்கின்றார். அநீதியெல்லாம் மாற்ற அவராலே ஆகும் என்பதை நாமும் விசுவாசிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதியை சரி கட்டுகிற தேவனே, நீர் பிரகாசிப்பிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.